Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொடர தேர்தல் முடிந்து பாஜக ஆட்சி அமைக்கிறதுல பல சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தாலும் இப்பொழுது பாஜக ஆட்சி நிலைக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எழுந்துள்ளது. ஏன் இந்த கேள்விக்குறி வருதுன்னா, இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் அப்படின்ற ஒரு ஜேர்னலிசம் இருக்கு. அதை அதிகமாக பண்றதுல இந்த பூர்ணம் அகர்வால் அப்படின்ற அந்த பெண்மணி அவங்க இந்த பத்திரிகையில வந்து ரொம்ப இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசத்துல ரொம்ப கெட்டிக்காரங்க. குறிப்பாக அவங்க கொடுத்த பல ஆர்டிகல்ஸ் இந்த தேர்தல் ஆணையம் குறித்தும், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நடந்த இந்த bond paper system, electoral bond அப்படின்ற அந்த சிஸ்டத்துல modi கவர்மெண்ட் எவ்வளோ பெரிய ஊழல் பண்ணாங்க அப்படின்றதையும் முதல்ல வெளிக்கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா நம்ம பூனம் அகர்வால் தான். தற்பொழுது அவங்க இன்னொரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணி 2024 நடந்த தேர்தல் என்ன மாதிரியான முறைகேடுகளை தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்கு அப்படின்னு வெளில கொண்டு வந்துடுறாங்க. கிட்டத்தட்ட 140 தொகுதிகளில் தேர்தல் ஆணையம் வாக்கு செலுத்தப்பட்ட எண்ணிக்கையிலிருந்து குறைவாக ஒரு கவுண்டிங் நடத்திருக்காங்க. சில தொகுதிகளில் எண்ணிக்கை கூடுதலாக கவுண்டிங் நடத்திருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு தொகுதியில 1000 ஓட்டு தான் போட்டிருக்காங்கன்னா அந்த தொகுதியோட எண்ணிக்கையில 800 ஓட்டு மட்டும் தான் எண்ணிருக்கிறது. அதே நேரத்தில் 1000 ஓட்டு தான் போட்டிருக்காங்கன்னா 1200 ஓட்டா எண்ணிருக்காங்க சில தொகுதிகளில். இந்த மாதிரியான முறைகேடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 140 தொகுதிகளுக்கும் re-counting நடத்தணும்னு சொல்றாங்க. modi ஆட்சி இந்த re-counting மூலியமா நிலைக்குமா, இல்லை இந்த மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் மூலியமா இவ்வளவு பெரிய ஊழலை வெளில கொண்டு வந்திருக்காங்க, இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏறக்குறைய இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் எப்போது அமலுக்கு வந்ததோ அப்போதிலிருந்து இந்த கான்ஃபிளிக்ட் ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கு. இது நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும் அல்ல, இது சட்டமன்ற பொது தேர்தல்களிலும் நடந்திருக்கிறது. ஆனா 2019 உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கே இதற்காக பதிவு செய்யப்பட்டது ஒரு தன்னார்வ அமைப்பின் மூலமாக. அந்த வழக்கு அப்போதே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தால் தேர்தல் ஆணையம் அதில் என்ன விளக்கங்களை சொல்கிறார்கள், எதிர் மனுதாரர்கள் அதில் என்ன கருத்து தெரிவிக்கிறார்கள் என்பதை நீதிபதிகளினுடைய ஆய்வுக்கும் அதை உட்படுத்தி சட்ட பரிபாலனங்களுக்கு முன்னால் அதில் ஏதாவது ஒரு வழிகாட்டு நெறிமுறையாவது குறைந்தபட்சம் கிடைத்திருக்கும். ஆனால் உச்சநீதிமன்றம் 5 ஆண்டுகளாக அந்த வழக்கை ஏற்கவே இல்லாமல் கிடப்பிலேயே வைத்திருந்தது.
எவ்வளவு பெரிய முக்கியமான வழக்கு, இந்தியாவில் நடைபெறுகிற ஜனநாயக திருவிழா என்பது உலக நாடுகளுக்கே வழிகாட்டுகிற ஜனநாயக திருவிழா என்று நாம் பெருமையோடு பேசுகிறோம். ஜனநாயக நாடுகள் என்று நீங்கள் வரிசைப்படுத்துகிற பொழுது இந்த அளவுக்கு பிரமிப்போடு தேர்தலை முன்னெடுக்கிற நாடு என்று பார்த்தால் எனக்கு தெரிய இந்தியாவை தவிர வேறு எந்த நாடும் எந்த பெரிய நாடுகளும் இப்படி ஒரு பிரமிப்போடு தேர்தலை முன்னெடுப்பதில்லை. அதனால்தான் உலகத்திலேயே இதை ஒரு ஜனநாயக திருவிழா என்று நாம் சொல்கிறோம். வேற யாராவது எலெக்ஷன் அப்படி சொல்றாங்களான்னு கேட்டா சொல்றது இல்லை, நம்ம மட்டும்தான் அப்படி சொல்றோம். அந்த அளவுக்கு மக்களும் வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல், வேட்பாளர்கள் களத்தில் நிற்கிற அந்த ஆர்வம், அரசியல் கட்சிகளிடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு கொண்டாட்ட மனநிலை, யார் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்கிற அந்த போட்டி, இவையெல்லாம் சேர்ந்து இது ஒரு திருவிழா கோலமாகத்தான் நம் தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த தேர்தல் முறையாக நடக்கிறதா என்பது யாருக்கு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால், நான் யாருக்கு வாக்களிக்கிறேனோ அவருக்கு அந்த வாக்கு போய் சேர்ந்திருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கிற தார்மீக உரிமை, எனக்கு அந்த வாக்கு யாருக்கு செலுத்தப்பட்டது என்கிற அந்த விவரத்தை தர வேண்டிய தார்மீக கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன தெரியுமா அண்மையில சொன்னது? 7வது கட்டமாக நடைபெற்ற அந்த தேர்தல் இறுதி கட்டம் நடந்தது இல்ல, அதற்கு முன்பாக இந்த வழக்கு ட்ரையலுக்கு வந்தது. மீண்டும் ஒரு வழக்கு, அந்த வழக்கல்ல, 2019 இருந்த வழக்கல்ல, வேறு ஒரு வழக்கு. அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் அரியதொரு செய்தியை சொன்னாங்க. இதுவரைக்கும் இப்படி ஒரு செய்தியை நீதிமன்றங்கள் சொன்னதாக என்னுடைய அரசியல் அறிவுக்கு எட்டியவரை நான் கேள்விப்படலை. என்ன சொன்னாங்கன்னா, இந்த வழக்குல இப்ப ஏதாவது ஒரு வழிகாட்டு நெறிமுறையோ அல்லது ஒரு தீர்ப்போ அல்லது திருத்தமோ கொடுத்தா 2019 பதிவு செய்யப்பட்ட வழக்குக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பாக இது பார்க்கப்பட்டு விடும் என்கிற காரணத்தால் இப்போது எதுவும் சொல்ல முடியாது. இறுதிக்கட்ட தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்கிற காரணத்தால் தேர்தல் ஆணையத்தை இப்போது தொந்தரவு செய்ய முடியாது. எனவே தேர்தல் முடிந்ததற்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம்னு உச்ச நீதிமன்றம் சொன்னது. நான் என்ன கேட்கிறேன்னா சார், 2019 தொடுக்கப்பட்ட வழக்குக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பாக இது பார்க்கப்பட்டு விடும்னு நீங்க சொல்றீங்கல்ல, ரைட். நீதிபதிகளினுடைய கருத்தை ஜனநாயகத்துக்கு கட்டுப்பட்டு முழு மனதோடு நாம் ஏற்போம். ஏன் நீங்க 2019 இருந்து அந்த வழக்கை விசாரணைக்கு இன்னும் கொண்டு வரல? 2024 வரைக்கும் அந்த வழக்கை திறந்ததாக கருதப்படும்னு நீங்க சொல்றீங்க. அப்ப அந்த வழக்கை ஏன் திறக்கலன்ற கேள்விக்கு நீதிபதிகள் பதில் சொல்லணும்ல, உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணும்ல. இதே வழக்குக்காக இன்னொரு கருத்தை சொல்றாரு. யாரு? உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மாண்புமிகு chandra chud ஒரு கருத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இது போன்றதொரு வழக்கை என்னிடம் கொண்டு வந்தால் இரவு பகலாக விசாரித்து இது குறித்த ஆய்வுகளை நான் தேர்தல் ஆணையத்திடமிருந்து கேட்டு பெறுவேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. அப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு இருக்கிற அந்த பொறுப்பு கடமை மற்ற நீதிபதிகளுக்கு இல்லையான்னு ஒரு கேள்வி இருக்கு. சரி, இது நீதிமன்றத்தினுடைய பிரச்சனை அல்லவா, இதை ஒரு புறத்துல வச்சுக்குவோம். இன்னொரு புறம், இப்ப இந்த கான்ஃபிளிக்ட்ல என்ன தகவல்கள் கிடைச்சிருக்குன்னா, தொகுதி வாரியாக சில இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த வேரியேஷன்ஸ் இருக்குல்ல, நம்பர் அது மாறுபட்டு இருக்குல்ல, அது உண்மையிலேயே ஒரு திகைப்புக்குரிய விஷயமா மாறுது. நிறைய டேட்டாஸ் இருக்கு. அஸ்ஸாம்ல இருந்து மகாராஷ்டிராவில இருந்து ஜெய்ப்பூர் வரைக்கும். நீங்க அவ்வளவு தூரம்லாம் போக வேண்டாம். முதல்ல நம்ம மாநிலத்துல இருக்கிற திருவள்ளூர் தொகுதியை எடுத்துக்குவோம். தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளர், அதாவது தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு, முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த், அவர் தான் வெற்றி பெற்றாரு. அவருக்கு மொத்தமா பதிவான வாக்குகள் எவ்வளவு தெரியுமா? 14,30,000 மொத்தமா பதிவாயிருக்கிற வாக்கு. ஆனா எண்ணப்பட்ட வாக்கு எவ்வளவு? 14,13,977. எப்படி சார் 30,000 ஓட்டு, 14,30,000 ஓட்டு பதிவாகுது, ஆனா 14,13,977 ஓட்டு தான் எண்ணி இருக்கிறீங்க. மீதி இருக்கிற ஓட்டை ஏன் எண்ணல? அந்த ஓட்டு எங்க போச்சு? அந்த ஓட்டு இல்ல, காணா போச்சு. இப்படி ஒரு விந்தையான செய்தி வேறு எந்த நாட்டிலாவது நிகழுமா சார்? ஒருவேளை நான் இப்ப இப்படி கேட்கிறேனே, திருவள்ளூர் தொகுதியில அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றுட்டாரு. அவருக்கும் எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கும் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசம், ஏறக்குறைய 5 லட்சம் வாக்குன்னு நினைக்கிறேன் வித்தியாசம். அந்த 5 லட்சம் வாக்கு வித்தியாசமாக, 5 லட்சம் வாக்கு வித்தியாசமாக இல்லாமல் இருந்திருந்தால் ஒரு 1500 2000 ஓட்டு வித்தியாசத்தில் அவர் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதாக இருந்திருந்தால் இந்த 17,000 ஓட்டு இருக்குல்ல, இது எவ்வளவு பெரிய மேஜர் ரோல் பிளே பண்ணும்.
5 லட்சம் தான்.
அப்ப 17,000 ஓட்டு காணாம போச்சே, எங்க போச்சு அந்த ஓட்டு?
எஸ்.
17,000 மக்கள் வாக்களித்திருக்கிறான் சார், அவனுடைய ஓட்டை காணும் சார். அது குறித்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கதா? தேர்தல் ஆணையம் என்ன தெரியுமா சொன்னுச்சு? இந்த 17C form 17C பிரச்சனை வந்தது இல்ல, அப்போ ஜனநாயகத்துல வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் தான் இறுதி எஜமானர்கள். இதை யாரு சொல்றா? தலைவர்கள் சொல்லுவாங்க. இதை யாரு சொல்லுவா? அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகள் சொல்லுவாங்க. நாம அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா தேர்தல் ஆணையம் நம்மை ஒரு கிள்ளுக்கீரையை போல நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? வேட்பாளர்கள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், இவர்கள் இது குறித்து விளக்கம் கேட்டால் நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம், வாக்காளர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரு கருத்தை தேர்தல் ஆணையம் சொல்ல முடியுமா ஜனநாயக நாட்டுல? ஃபார்ம் 17Cன்றது முதல்ல என்ன சார்? ஒரு பூத்துல எத்தனை ஓட்டு போலாயிருக்கு, அந்த போலிங்கினுடைய கவுண்ட் என்ன, அத ஒரு படிவமா எழுதி பூத் ஏஜென்ட்கள்ட்ட நீங்க கொடுத்துடணும். அந்த பூத் ஏஜென்ட் அதை வாங்கி வச்சுக்குவாங்க. கவுண்டிங்ல அதை ஓபன் பண்ணும்போது அதே ஓட்டு இருக்கணும். 17,000 ஓட்டு இருக்குன்னா 17,000 ஓட்டு கவுண்டிங்ல இருக்கணும், கூடவோ குறையவோ இருக்கக்கூடாது. சரி, இப்ப குறைஞ்ச வாக்கு திருவள்ளூர்ல, அதை நம்ம பேசிட்டோம் இல்லையா? இப்ப கூட வாக்குகள் இருக்குல்ல, அதை நம்ம பேசி ஆகணும்ல.
கட்டாயம் பேசி ஆகணும்.
இப்ப மத்திய பிரதேசத்துல மன்லா அந்த இடத்துல போலான ஓட்டை விட 1089 ஓட்டு கூடுதலாக இருந்திருக்கு. 1089 ஓட்டு எப்படி சார் கூடுதலாகும்? இப்ப இந்த ஃபார்ம் 17C பிரச்சனை இங்கதான் வருது. ஃபார்ம் 17Cல நீங்க ஒரு கவுண்ட் போடுறீங்க, 11 11 22ன்னு போடுறீங்க, கால்குலேட்டர்ல காட்டுறீங்க 22ன்னு. ஆமான்னு 22 வாங்கி சீட்டை மடிச்சு பாக்கெட்ல வச்சுக்கிட்டு பூத் ஏஜென்ட் போயிடுறாரு. கவுண்டிங் அன்னைக்கு வர்றாரு. 11 11 22ன்னு நீங்க கூட்டி சொன்ன சீட்டு கையில இருக்கு. ஆனா அங்க என்ன தெரியுமா இருக்கு? 11 11 23ன்னு இருக்கு. ஒரு ஓட்டு அதிகமா இருக்கு. எப்படி சார் வந்தது? இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது யாரு? அப்ப தேர்தல் ஆணையம் ஒரு அரிய செய்தியை சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் சொல்ற செய்தியெல்லாம் வரலாற்றுல பொன்னெழுத்துக்களால் பொறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். வருங்கால தலைமுறையினர் இப்படியெல்லாம் தேர்தல் ஆணைய கருத்து சொல்லி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். தேர்தல் ஆணையம் என்ன தெரியுமா சொல்றாங்க? கான்ஃபிளிக்ட் இருந்தா நீங்க கவுண்டிங் டைம்லயே சொல்ல வேண்டியதானே. கவுண்டிங் டைம் எப்படி இருக்கும்? நான் எப்படி இருக்கும்னு சொல்றேன். ஏன்னா கவுண்டிங்க்கு பல முறை போயிருக்கிறேன் நான். ஒரு 100 மீட்டர் இடைவெளி அறிவிக்கிற வேட்பாளர் பிரசிடிங் ஆபீசர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பூத் ஏஜென்ட்டுக்கும் இருக்கும். பூத் ஏஜென்ட் ஒருத்தர் மட்டும் இல்ல, போட்டியிடுற அத்தனை கட்சிக்கும் பூத் ஏஜென்ட் இருப்பான். அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சி, சுயேட்சை வேட்பாளர்னு அவ்வளவு பேருக்கும் பூத் ஏஜென்ட் இருப்பான். ஒரே ஒரு டேபிள் தான் இருக்குமா? 19 டேபிள், 18 டேபிள், 20 டேபிள் போட்டிருப்பாங்க. அந்த 20 டேபிளுக்கும் கவுண்டிங் நடக்கும். உங்களுக்கு என்ன அறிவிக்கிறது எப்படி சொல்லுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? மைக்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த மைக் அனௌன்ஸ்மெண்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒட்டு மொத்தமாக ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற இடத்துல 18 டேபிள போட்டு 18 டேபிளுக்கு முன்னாடி ஒரு 15 அங்கீகரிக்கப்பட்ட பூத் ஏஜென்ட்ஸ் உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த பூத் ஏஜென்ட்ஸ்க்கு முன்னாடி அறிவிப்புனா எப்படி நீங்க அதை கால்குலேட் பண்ணுவீங்க? கூட குறைய எப்படி நீங்க அந்த இடத்துல சொல்லுவீங்க? சரி, ஒருவேளை இப்ப இப்படி வச்சுக்குவோம், கவுண்டிங் நடக்குது, 510 ஓட்டு தான் நீங்க வந்து 17Cல பதிவாயிருக்கு, 17Cல கொடுத்துருக்கீங்க, அதை விட 20 ஓட்டு அதிகமா இருக்கு. அதை அந்த நேரத்துல அந்த கான்ஃபிளிக்ட பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த ரவுண்டு எண்ணிக்கைக்கு போக முடியாது. இப்ப இந்த 10 ஓட்டு பெரிய வித்தியாசம் இல்ல, அடுத்த கட்டத்துக்கு போகும்னு நோக்கி நகருவாங்க. இது எப்ப பிரச்சனை ஆகும்னு கேட்டீங்கன்னா, 40 ஓட்டு 50 ஓட்டுல வெற்றி பெற்ற வேட்பாளர்கள்லாம் இந்த நாடாளுமன்றத்துக்கு தேர்வாகி இருக்கிறாங்க சார். மகாராஷ்டிரா மாநிலத்துல உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா ஒரு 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 வேட்பாளர், அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டேவினுடைய சிவசேனா அவர் ஒரு வேட்பாளர். ரெண்டு பேரும் எத்தனை ஓட்டு வித்தியாசம் தெரியுமா ஜெயிச்சிருக்கிறாங்க? 40 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்க திருவள்ளூர் மாதிரி இடங்கள்ல இருக்கிற ஓட்டுகளை கனெக்ட் பண்ணி பாருங்க.
இப்ப
இப்ப மத்திய பிரதேசத்துல நான் சொன்ன ஓட்டுகளை நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, 1089 ஓட்டு கூடுதலா இருந்திருக்க, 40 ஓட்டு வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது சார். அதை விட 200 மடங்கு அதிகமான வாக்கு ஒரு இடத்துல பதிவாயிருக்க, எப்படி பதிவாச்சு? இதுக்கு நீங்க பதில் சொல்லணும்ல. தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல, கள்ள மௌனம். இப்ப இன்னொரு செய்தி, ரொம்ப முக்கியமான செய்தி, இந்த கான்பிளிக்ட் எல்லாம் வரல. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன தெரியுமா கணக்குல எடுக்கும்? அரசியல் கட்சிகளுக்கும் பொதுவாக அது ஒரு மனநிலை இருக்கு சார்.
நீங்க இப்ப இந்த 1000 ஓட்டு வித்தியாசத்துல 500 ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி அடைகிற போது எண்ணாத ஓட்டு 900 இருந்தா பிரச்சனை வந்துடும். ஆனா லட்சத்துல வித்தியாசம் வரும்போது எண்ணாத ஓட்டு 1000 இருந்தா அந்த அனைத்து ஓட்டும் 100 விழுக்காடு கிடைச்சா கூட வெற்றி பெற போறது இல்லை. அதனால எதுக்கு அப்படின்னு அரசியல் கட்சிகளுக்கும் அப்படி ஒரு மனநிலை வந்துருது.
அதனால
தேர்தல் ஆணையம் இதை கிராண்டடா எடுத்துக்கிறாங்கன்ற.
இப்போ இல்ல, இப்ப இது திருவள்ளூர்ல பிரச்சனை இல்ல. இப்ப இந்த 16,000 ஓட்டும் அதிமுகவோ அல்லது பாஜகவோ போனாலோ திருவள்ளூர்ல திமுக கூட்டணியில நின்ன சசிகாந்த் செந்திலுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப நீங்க சொன்ன ஏக்நாத் ஷிண்டே உடைய அணியில நின்னவருக்கும் அல்லது உத்தவ் தாக்கரே அணியில நின்னவருக்கும் அந்த 40 ஓட்டு வித்தியாசம் அப்படின்றது இந்த மாதிரியான 1500 2000 ஓட்டுக்களை எண்ணாமையே விட்டுறது என்பதை நம்ம எப்படி பார்க்கிறது? அப்போ திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் இந்த வேலையை பாஜக செஞ்சிருக்கா அப்படின்றத நம்ம கேட்கணுமா?
தேர்தல் ஆணையம் துவக்கத்திலிருந்து சந்தேகத்துக்குரிய அமைப்பாகவே மாறி போயிருக்கு. அதை தான் நான் படிப்படியா இப்ப சொல்றதுக்காக வந்தேன். இதுல ரொம்ப கவனமா பார்க்க வேண்டிய செய்தி, நீங்க அந்த வெற்றி தோல்வி குறித்து அந்த செய்தியை பேசுறப்ப 40ன்னு சொன்னீங்கல்ல, அங்க கான்ஃபிளிக்ட் பெருசா இல்ல, அதனால அது பேசு பொருளாகல, இல்லைன்னா அதுவே ஒரு பேசு பொருளா இருக்கும். ஆனா ஜெய்ப்பூர் புறநகர் தொகுதியில இப்ப இது பிரச்சனைக்குரிய செய்தியா மாறி இருக்கு. பதிவான வாக்குகள் வந்து 12,38,809 ஓட்டு பதிவாயிருக்கு. அங்க எத்தனை ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னு கேட்டா 1500 சொச்ச ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா பதிவான வாக்குகளை விட குறைவான வாக்குகள் தான் அங்க எண்ணப்பட்டிருக்கு. அப்ப எத்தனை வாக்கு குறைவா இருக்குன்னா 851 வாக்கு குறைவா இருக்கு. இப்ப நீங்க இந்த 851 கால்குலேட் பண்ணி பாருங்களேன். இப்ப அந்த வேட்பாளர் பெற்றிருக்கிற வாக்கை விட 851 ஓட்டு இந்த வேட்பாளருக்கு கிடைத்திருந்தா அவருடைய வெற்றி தோல்விக்கான சூழல்கள் மாறி போயிருக்கும்ல சார். நீங்க வாக்கு எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் 2 கேண்டிடேட் சார். ஒரு கேண்டிடேட்டுக்கு பதிவாகி இருக்கிற வாக்கு இந்த கேண்டிடேட்டுக்கு விழுந்திருந்தான்னு பார்க்கும்போது இந்த கேண்டிடேட்டுடைய லிஸ்ட்ல நீங்க ஒண்ணு ஒண்ணு மைனஸ் பண்ணிக்கிட்டே வரணும். நீட்டுக்கு மார்க் ஸ்கோர் கொடுக்குற மாதிரி தான். அட்டன் பண்ணி தப்பா இருந்தா மைனஸ், அட்டன் பண்ணி சரியா இருந்தா 4, அட்டனே பண்ணாம இருந்தா பிரச்சனை இல்லை. இப்ப ஓட்டே போடாம இருந்தா பிரச்சனை இல்லை. போடும்போது இந்த கேண்டிடேட்டுக்கு அந்த ஓட்டு விழுந்திருந்தா அதுல மைனஸ் பண்ணி இவருக்கு பிளஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப இந்த 1500க்கு 851 நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க. ஒண்ணு. இப்ப இந்த தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்துல ஏதாவது வாய் திறந்திருக்கா? இப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது இது வரைக்கும் ஜவஹர்லால் நேருவினுடைய ஆட்சி காலத்திலிருந்து மோடியினுடைய ஆட்சி காலம் வரைக்கும் நீங்க எத்தனை நாடாளுமன்ற பொது தேர்தல்களை தேர்தல் ஆணையம் முன்னின்று நடத்தி இருக்கு? இது போன்றது ஒரு சந்தேகம், இந்த முறை வந்தது போல ஒரு சந்தேகம் தேர்தல் ஆணையத்தின் மீது நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கிறதான்னு கேட்டா இது வரைக்கும் எழுந்ததே இல்லை. இன்னொரு செய்தி நான் குறிப்பா சொல்லவா, ஜனநாயகவாதி யாரு? ஜவஹர்லால் நேரு. இவங்க சொல்றாங்கல்ல, நேருவை போல தொடர் வெற்றிகளை குவித்திருக்கிறார் modi பேசுறாங்கல்ல, நேரு 3 முறையும் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றார், தொடர் வெற்றியை. நீங்க 3வது முறை நொண்டிகாலோட நடந்துகிட்டு இருக்கிறீங்க.
ரெண்டு காலோட நீங்க நடக்கல, ரெண்டு காலும் உங்களுடைய கால் இல்ல. நான் குறைத்து மதிப்பிடுவதற்காக அந்த செய்தியை சொல்லவில்லை. முழு மெஜாரிட்டி கிடைக்கல. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் இல்லைன்னா உங்க கதை தொங்கல்ல போயிருந்திருக்கும். சரி, நீங்க நேருவோடு ஒப்பிட்டுக்கிறீங்க, மகிழ்ச்சி.
ஓகே.
நேருவோடு ஒப்பிட்டுக் கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்கள் உயர்ந்த தலைவரா இல்லையா என்பதை மக்கள் முடிவு செய்வாங்க. நேரு என்ன தெரியுமா செஞ்சாரு? சுதந்திரம் கிடைச்ச செய்தியே நாட்டு மக்களுக்கு போய் சேரல. சுதந்திரம் பெற்றுட்டோம் ஆங்கிலேயர்களிடம் இருந்துங்கிறதையே தகவல் தொழில்நுட்பம் கிடையாது, தொலைக்காட்சிகள் கிடையாது, வானொலிகள் கூட டீ கடைக்கு டீ கடை தான். 3 கிராமத்துக்கு ஒரு டீ கடை, 3 கிராமத்துக்கு ஒரு டீ கடையில போய் யார் டீ குடிக்க போறார்களோ அவர்கள் சொல்ற செய்தி தான்.
எஸ்.
நான் போய் சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அப்போ சுதந்திரம் கிடைச்ச செய்தியே நாட்டு மக்களுக்கு போய் சேரல. அதுக்கப்புறம் தேர்தல் நடக்கிற செய்தி, தேர்தல்ல மக்கள் வாக்களிக்கலாங்கிற செய்தி, யார் யார் போட்டியிடுறாங்கிற செய்தி, இவ்வளவும் இந்த நாட்டு மக்களுக்கு போய் சேரணும் தேர்தல்ல. அப்பதான் அந்த நாட்டு மக்கள் வாக்களிப்பதற்கு வருவாங்க. அப்ப சின்னம், எந்த சின்னத்துல ஓட்டு போடுறதுன்னு. அப்ப என்ன தெரியுமா நேரு சொன்னாரு? மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே சின்னமாக வைக்கணும்னு நேரு தான் அட்வைஸ் பண்ணாரு. ஒரே ஓவியர் சார், இப்ப ஒட்டுமொத்த சின்னமும் இருக்குல்ல தேர்தல் ஆணையத்துல, இந்த அனைத்து சின்னங்களையும் வரைஞ்சவர் ஒரே ஓவியர் தான். ஏன்னா வேற ஓவியர் வரைஞ்சிட்டா வேற மாதிரியான தோற்றத்தை தந்துடக்கூடாதுன்னு. உதாரணத்துக்கு நான் சொல்றேன் கேளுங்க. நாற்காலி சின்னம் இருக்கு. நாற்காலி இப்ப வகை வகையான நாற்காலி வந்துருது இல்ல, ஆனா அன்றைக்கு இருந்த அந்த யூ வடிவிலான கால் பதித்த நாற்காலி தான் தேர்தல் ஆணையத்துல சின்னமா இருக்கும். அன்றைக்கு அதுதான் இருந்தது. அப்ப மக்கள் பயன்பாட்டுக்கு என்ன இருக்கோ, கூடையா அப்படியே கூடை சின்னம், தொப்பி சின்னம். இப்ப கேப் வந்துருச்சு இல்ல, ஆனா சின்னம் அப்படி இருக்காது. இந்த பழைய படத்துல எம்ஜிஆர் யூஸ் பண்ணிருப்பார் பாத்தீங்களா, வட்ட வடிவிலான தொப்பி, அதுதான் தொப்பி சின்னமாக இருக்கும்.
அந்த மாடல்.
எனவே அந்த நேரத்தில் மக்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்துத்தான் சின்னத்தை அடையாளப்படுத்த வேண்டும். ஒரு நாட்டு மக்களினுடைய வாக்கு என்பது எவ்வளவு முக்கியம்னு ஜவஹர்லால் நேருக்கு தெரிஞ்சிருப்பாருங்க. அவர் எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதியாக இருந்தா, அவன் சின்னம் எளிதாக இருந்தாதான் ஓட்டு போட முடியும், அந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போடணும், அது போய் சேரணுங்கிறதுக்காக இவ்வளவு கவனமாக தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை வடிவமைச்சிருக்கு சார்.
ஓகே.
இந்த தேர்தல் ஆணையத்துக்கு 10,000 ஓட்டு காணுன்ற கவலையே இல்லையே. 10,000 ஓட்டு சார், ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்ல, 10,000 ஓட்டு இல்ல. இதுக்கு தேர்தல் ஆணையம் விடை சொல்ல வேண்டுமா இல்லையா?
இப்போ இது தொடர்ந்து வழக்கு போகுது. வழக்கு போயிட்டா அது ரீ கவுண்டிங் நடந்துதானே ஆகணும். அதுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போட முடியுமா தேர்தல் ஆணையத்துல?
இல்ல. இப்ப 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 இதுல ரொம்ப முக்கியமான செய்தி, தேர்தல் ஆணையத்தினுடைய அட்டவணைகள் இருக்குல்ல, சட்ட விதிகளுக்கான அட்டவணை இருக்குல்ல, இதுல 2 சரத்துகள் சொல்லப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதி அட்டவணையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சரத்து, இது மாதிரி கான்ஃபிளிக்ட் இருக்கிற இடங்கள்ல உடனடியாக அது கண்டறியப்பட்டா வாக்குப்பதிவு நிறுத்தப்படணும். இது ஒரு சட்ட விதி. ரெண்டாவது சட்ட விதி, கவுண்டிங்ல இது போன்றதொரு கான்ஃபிளிக்ட் கண்டறியப்பட்டு அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டா அந்த இடங்கள்ல மறு வாக்குப்பதிவு நடத்தணும். இப்ப நீங்க ஸ்பாட்ல இதை கண்டறிய முடியல, அதனால வாக்குப்பதிவை நிறுத்தல.
இப்ப கவுண்டிங்ல கண்டறிஞ்சதுனாலதான் இவ்வளவு பெரிய கான்ஃபிளிக்ட் இருக்குங்கிறத கட்டுரைகள் வெளியிடுகிற அளவுக்கு செய்தியாக மாறி இருக்கு.
ஓகே.
ஆனா இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லி தப்பிக்க பாக்குறாங்கன்னா, ஏன் கவுண்டிங் நடந்த இடத்திலேயே இதை சொல்லல, அன்றைக்கே நீங்கள் சொல்லி இருக்க வேண்டியதுதானேங்கிறாங்க.
ஓகே. ம். ஓ!
நான் அதுக்கு தான் அந்த பிராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியை சொன்னேன்.
ம்.
கவுண்டிங் ஏஜென்சில கவுண்டிங் ஏஜென்ட்ஸ் உட்கார்ந்து இருக்கிற அந்த மையங்கள்ல இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை அதுக்கு தான் நான் சொன்னேன்.
ம்.
இப்ப அதனால அடுத்த கட்டமா நான் என்ன சார் சொல்றேன், தப்பு நடந்த இடத்திலேயே சொல்லி இருந்தால் நாங்கள் குற்றவாளியை கைது செய்திருப்போம். இப்போது வந்து குற்றவாளியை சொன்னால் எப்படி கைது செய்வதுன்னு சொல்ல முடியுமா காவல்துறை? இவன் தான் ஏன் கொலை பண்ணா, நீ கைது பண்ணு, விசாரி, அதுதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொன்னா ஏன் கைது பண்றதை நீங்க இப்ப வந்து சொல்றீங்க?
<laughs>
கொலை நடந்த போதே நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்ல முடியுமா?
கொலை பண்ண கொலை பண்ண.
இப்ப தேர்தல் ஆணையம் அப்படித்தான் சொல்லுது. இப்ப என்ன தெரியுமா பிரச்சனை அடுத்த கட்டமா வரும், நான் சொல்றேன், இப்ப கேட்டுக்கங்க.
ஓகே.
உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இதற்கு முழுமையான ஒரு நியாயமான விசாரணையை நடத்தவில்லைன்னு சொன்னா அடுத்த கட்ட விசாரணைக்கு இது chandra chud அமர்வுக்கு போகும்.
ம்.
ஏற்கனவே chandra chud ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இரவில் கூட விசாரிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றிருக்கிற வழக்காக இந்த வழக்கு இருக்கிறதுன்னு சொல்லிட்டாரா ஒரு பக்கம்.
ம். ம்.
இப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிகளுக்கான அட்டவணை ரெண்டு செய்தியை சொல்லிடுச்சா? இப்ப கான்ஃபிளிக்ட் இருக்கிற இடங்கள்ல மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தரும். அப்படி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு தருகிற நேரத்தில் மறு வாக்குப்பதிவு நடந்த நிலைமை என்னவாக மாறி போகும் நீங்க பாருங்க.
ஆமா.
இந்த ஆட்சியினுடைய ஆரக்கால்கள் ஆடிக்கொண்டே இருக்கு.
அது ஒரு பெரிய கலவரமா தானே மாறும். இல்ல, அது ஒரு பெரிய கலவரத்துக்கு கொண்டு போய் சேர்க்காதா அது? மறுவாக்குப்பதிவுன்றது.
எக்ஸ்போஸ் ஆகுதல்ல தேர்தல் ஆணையம். எதுக்கு சார் கலவரம்?
எஸ்.
ஏன் சார் அந்த இடத்துக்கு நம்ம போய் சேரணும்? இது ஒரு ஜனநாயக நாடு சார்.
ம்.
ஜனநாயகத்தில் பங்கேற்று இருக்கக்கூடிய 10,000 பேரினுடைய வாக்கு சார். நம்ம என்ன சொல்றோம்? ஜனநாயகத்தினுடைய இறுதி எஜமானர்கள் வாக்காளர்கள். எம்ஜிஆர் தான் சொன்னாரு, ரொம்ப அழகா சொன்னாரு. அவர் திரைப்பட நடிகர் அல்லவா, வசனங்களை பேசி பழக்கப்பட்டவர் அல்லவா, அவர் தான் சொன்னார், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னாரு. அப்ப மக்களை எந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க பாருங்க ஜனநாயகத்துல. அவர்கள் தான் சார் மகேசன். அவர்கள் தருகிற தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு. நம்ம என்ன சொல்றோம்? ஜனநாயக வழியில் ஜனநாயகப்படுத்தணும்னு போராடுறோம். நீங்க கேட்டீங்கல்ல கலவரம்ன்றதுனால நான் சொல்றேன், ரொம்ப அச்சத்தோடு தான் சொல்றேன். ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இழந்து போய் ஒவ்வொருத்தரும் நக்சல் பாரியாக மாறி போயிட்டா நீங்க என்ன செய்வீங்க? அந்த பொறுப்பு யாருக்கு இருக்கு? தேர்தல் ஆணையத்துக்கு தானே இருக்கு. நீங்க கலவரம்னு சொன்னதுனால நான் அதை சொல்றேன். ஜனநாயக வழிப்படுத்தப்பட வேண்டும், ஜனநாயக வழியில் தான் எல்லோரும் இயங்க வேண்டும் என்கிற தத்துவத்தை 100 விழுக்காடு உள்வாங்கி கொண்டு இயங்க வேண்டும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழக்கிற பொழுது நீங்க என்ன சொல்றீங்க? மக்களிடத்துல போய் உங்களுடைய வாக்கு தான் உங்கள் கையில் இருக்கிற ஆயுதம்னு நீங்க சொல்றீங்க. அப்படித்தானே மக்களுக்கு நீங்க கற்பிச்சிருக்கிறீங்க.
அந்த ஆயுதத்தை நீ பயன்படுத்தியதற்கு பிறகு அது பயன்பாடு அற்றதாக இருக்கிறது. நீ பயன்படுத்திய ஆயுதம் நீ யாருக்காக நீ பயன்படுத்தினாயோ, யாரை வீழ்த்த வேண்டும் என்று பயன்படுத்தினாயோ அவனை அதிகாரத்தில் அமர வைப்பதாக இருக்கிறது. அப்போ ஒரு மேனிப்புலேஷனை இங்க யாரு செய்யறார்? தன்னாட்சி நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய தேர்தல் ஆணையமே இந்த வேலையை செய்துங்கும் போது மக்களுக்கு நம்பிக்கை இழந்து போய்விடாதா? அப்ப நீங்க நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தல் ஆணையத்தை அம்பலப்படுத்த வேண்டிய இடத்துக்கு நீங்கள் வர வேண்டுமா இல்லையா? அம்பலப்படுத்தப்பட வேண்டிய பணியை யார் செய்வது? கடைசி கட்டம் தான் சார் உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்துக்கு அடுத்து எங்கேயாவது போக முடியுமா? மக்கள் முட்டி சாவதான் முடியும். எங்க போய் நிக்க முடியும்? கடைசியா உச்ச நீதிமன்றத்தில் தான் நிற்க வேண்டும். அப்ப உச்ச நீதிமன்றத்தினுடைய வாசற்படியில் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். நீங்க இப்போதும் கதவுகளை திறக்காமல் தேர்தல் ஆணையத்தை உள்ளே வைத்துக் கொண்டு பூட்டிக் கொண்டு தேர்தல் ஆணையத்தை பாதுகாத்தால் மக்கள் நம்பிக்கை இழந்து போக மாட்டாங்களா? ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய களத்துல நிக்கிறோம் சார். ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். எஞ்சி இருக்கிற ஜனநாயக உயிரை புதுப்பிக்க வேண்டிய கட்டாயம் இப்போது இருக்கு இந்த தேர்தல் மூலமாக. இல்லைன்னு சொன்னா அடுத்த தேர்தலில் ஜனநாயகம் இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்விக்குறி மக்களிடத்துல எழுந்து விடும். மக்கள் ஓட்டு போட வரமாட்டாங்க, என்ன செய்வீங்க? ஒரு வருஷம் கேம்பெயின் நடத்துறீங்கல்ல எலெக்ஷன் கமிஷன் சார்புல, பள்ளி மாணவர்கள், NSS, JRC இவங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு ஊர்வலம் போடுறீங்கல்ல, ஒவ்வொருவரும் வாக்கு செலுத்துங்கள், வாக்களிப்பது உங்கள் உரிமை எல்லாம் சொல்றீங்கல்ல, எப்படி வாக்களிக்க வருவான்? நான் போட்ட ஓட்டே இருக்காது. நான் 10,000 பேர் ஓட்டு போடுவேன், என் ஓட்டே பதிவாயிருக்காது, காணாம போயிடும். நான் போடாத ஓட்டு ஒருத்தனுக்கு பதிவாயிருக்கும். அப்புறம் நான் ஏன் ஓட்டு போட வரணும்? என் வேலையை எதுக்கு சார் நான் செய்யணும்? நான் செஞ்ச என் வேலையை, அதை ஒழுங்கா என்ன வேண்டிய வேலையை நீ செஞ்சியா? நீ செய்யலன்றப்ப நான் ஏன் அந்த வேலையை செய்யணும்? எனக்கு வேலை மெனக்கிட்ட வேலையா? நான் வந்து கியூல நிக்கணுமா? வெயில்ல நிக்கணுமா? என்னோட அன்றாட வேலைகளை விட்டு விட்டு வந்து நிக்கணுமா? நீ இதை நியாயமாக நடத்தி இருந்தால் மக்கள் இந்த நம்பிக்கையோடு அந்த திருவிழாவிலே பங்கேற்பார்கள். இப்படித்தான் காலங்காலமாக பங்கேற்றிருக்கிறார்கள். இப்போது அந்த நம்பிக்கை பொய்த்து போயிருக்கிறது. இப்போது தேர்தல் ஆணையம் செய்திருக்கிற இந்த இழிவான ஒரு செயலை, இவ்வளவு காலமாக அவர்களால் சரி செய்து கொள்ள முடியாத ஒரு செயலை இனியும் சரி செய்து கொள்ளாமலேயே இருப்பார்கள் என்று சொன்னால் இது ஒரு ஜனநாயக விரோத நடவடிக்கையாக மாறும். எனவே இதற்கு ஒரு கடிவாளம் போட வேண்டிய பொறுப்பு இப்போது உச்சநீதிமன்றத்தில் வந்து நிற்கிறது. அவர்கள் நிச்சயம் ஒரு கடிவாளம் போடுவார்கள் தான் நான் நம்புறேன் சார். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன். இந்த EVM machine அமலுக்கு வந்ததற்கு பிறகு இரண்டாவது பொது தேர்தல், அப்போ 2006 என்றே வைத்துக்கோங்களேன், 2006 சட்டமன்ற தேர்தல் என்று தான் நினைக்கிறேன். மூன்றாவது பொது தேர்தலா அல்லது இரண்டாவது பொது தேர்தலா எனக்கு சரியாக நினைவுல இல்லை. EVM machine வந்ததுக்கு பிறகு அப்போ 2006 தேர்தல்ல கவுண்டிங் ஏஜென்ட், வாக்கு எண்ணிக்கை மையத்திலும் நான் இருந்தேன், வாக்குப்பதிவு மையத்திலையும் நான் இருந்தேன். வேட்பாளருக்கு ஏஜென்ட்டாகவே நான் போய் பணியாற்றிய அந்த நாட்களை இப்ப நான் நினைச்சு பாக்குறேன். அப்ப என்ன செய்வாங்கன்னா, காலையில 7 மணிக்கு போலிங் ஸ்டார்ட் ஆகும்.
6:30 மணிக்கெல்லாம் பூத் ஏஜென்ட்ஸ் அரைவர் அங்க வந்துருவாங்க, அதிகாரிகள் வந்துருவாங்க. அப்ப மாதிரி வாக்குப்பதிவு நடத்தி காமிப்பாங்க. இரட்டை இலை சின்னமா அமைக்கி பார்த்தா இரட்டை இலை சின்னத்துல லைட் எரியுதா, அது அங்க இருக்கிற பிவி பேட்ல பதிவாகுதா, உதயசூரியனா கை சின்னமா பதிவாகுதா அப்படின்னு பாத்துக்குவாங்க. இப்ப இது ஒரு 15 பூத் ஏஜென்ட் 15 பேரும் செக் பண்ணுவாங்க, அதிகாரிகள் செக் பண்ணுவாங்க. ஒரு 20 ஓட்டுன்னு வச்சுக்கோங்களேன் அப்ராக்சிமேட்டா. அந்த 20 ஓட்டை அங்க இருக்கிற ப்ரொசீடிங் ஆபீசர் எரேஸ் பண்ணிட்டு வாக்குப்பதிவை ஸ்டார்ட் பண்ணும். சில இடங்கள்ல எரேஸ் பண்ண மாட்டாங்க, மறந்துடுவாங்க. அப்ப அந்த 20 ஓட்டு கூடுதலாக இருக்கும். இப்ப போலிங் வந்து அந்த ப்ராப்பர் 7 மணி டைம்ல இருந்து நீங்க கால்குலேட் பண்ணி 17Cல ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க. அப்ப 20 ஓட்டு எக்ஸஸா இருக்கும். ஏன் எக்ஸஸா இருக்கும்னா இந்த எரேஸ் பண்ற ஃபார்மேட்ல எரேஸ் பண்ணாம விட்டதுனால இது எக்ஸஸா இருக்கும். இது ஒரு ஹியூமன் எரர் சார், மிஷின் மேல தப்பு இல்லை, இது ஹியூமன் எரர். இந்த ஹியூமன் எரரையாவது நீங்க சரி பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்? எத்தனை இடங்கள்ல எரேஸ் பண்ணாம இருந்தீங்க? இப்ப ரேபரேலியில இந்த பிரச்சனை வந்தது ராகுல் காந்திக்கு, 17C நீங்க கொடுக்க மாட்டேன்னு காலதாமதப்படுத்தினீங்களே, 6 வாக்குப்பதிவு மையங்கள்ல நீங்க செஞ்சீங்களே, ஏன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க? உங்களுக்கு என்ன பயம்? யாரு உங்களை தடுத்தது? சார், பிரதமராக வரப்போகிறார் என்று ஆருடம் கணிக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர் மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கிடையே இந்திய துணைக்கண்டமே திரும்பி பார்க்கக்கூடிய தொகுதியாக மாறி போன தொகுதி ரேபரேலி தொகுதி. அங்கேயே உங்களால வாக்குப்பதிவு மையங்கள்ல 17C கொடுக்க முடியாம காலதாமதப்படுத்துகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நெருக்கடிக்கு நீங்க ஆட்பட்டிருக்கிறீங்கன்னா, தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அமைப்பு தானா? தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு தானா? இந்த கேள்வி நாட்டு மக்களுக்கு எழுந்து விடாதா? அந்த கேள்விதான் இப்போது எழுந்திருக்கிறது. இதற்கு விடை சொல்ல வேண்டிய பொறுப்பு உச்சநீதிமன்றத்தினுடைய கையில் இருக்கிறது.
கட்டாயம் நீங்க சொன்னது போல 100% வாக்கு வேணும் அப்படின்றது எதிர்பார்க்கிறது தேர்தல் ஆணையம். ஆனா வாக்கு சதவீதம் அதிகமானாலும் அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில வாக்கு குறைச்சுதான் எண்ணும் போது அப்போ தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாம அல்லது ஒரு நம்பிக்கை இன்மை வந்து மக்களிடையே அதிகமாக ஆகிட்டே இருக்கு. பார்ப்போம், இந்த 140 தொகுதியிலும் re-counting வந்தா modi அவர்கள் ஆட்சி தொடர்வாரா அல்லது ராகுல் காந்தி அரியணையில ஏறுவாரான்றது எல்லோருமே இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை நோக்கி தான் பார்வையில இருக்கு. பார்ப்போம், இது தொடர்ந்து எப்படி அப்டேட் வருதுன்றதை நம்ம பார்ப்போம். தொடர் மிக தெளிவான பார்வையை முன்வைத்திருந்தீங்க. உங்க நேரத்திற்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.